ஆரோக்கியமான உடலுறவுக்கு கசப்புணர்வோ தொந்தரவோ ஏற்படுத்தக்கூடிய அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். மனைவி வாய் நாற்றம் அல்லது வேறுவித உடல் நாற்றமின்றி இருப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இது ஆசையைக் கெடுக்கும் முக்கிய விஷயமாக அமையக்கூடும். வாய்நாற்றம் அடித்தால் அவர்கள் பள்ளிவாசலுள் நுழைவதைக் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல் தடுத்துள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரழி அறிவிக்கிறார். பூண்டு அல்லது வெங்காயம் உண்டவர்கள் எம்மிடம் வரக்கூடாது, அல்லது இப்படிக் கூறினார், அவர் நம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம், தன் வீட்டிலேயே இருந்து கொள்ளட்டும். சஹீஹ அல்புகாரி 877. அல்லாஹ்வின் தூதா சல் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரழி அறிவிக்கிறார். எவர் இந்தச் செடியை, அதாவது பூண்டை உண்டாரோ, இன்னொரு முறை எவர் வெங்காயமும் பூண்டும் சமையற் பூண்டும் உண்டாரோ எனக் கூறினார்கள், அவர் நம் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம். ஏனெனில் ஆதமின் மக்கள் பாதிக்கப்படும் அதே பொருள்களினால் வானவர்களும் பாதிக்கப்படுகின்றனர். சஹீஹ முஸ்லிம் 564. துர்நாற்றம் மனிதர்கள், வானவர்கள் இரு சாராரையும் பாதிக்கின்றது என்பதை மேற்கூறிய நபிமொழி காட்டுகிறது. எனில் ஒருவர் தன் துணைவருக்குத் தீங்கிழைக்காமல் தவிர்ந்திருப்பது இதைவிட முக்கியமானது என்பதன் காரணங்களைக் குறிப்பிடத் தேவையில்லை. எனவே மனைவி என்பவள் அழுக்கு, அசுத்தம், வாய்நாற்றம், உடல் நாற்றம் அனைத்தையும் தவிர்ப்பதில் கவனமாய் இருக்க வேண்டும். பற்களை இயன்றளவு அடிக்கடி துலக்கி வாய் சுத்தம் பேண வேண்டும். இதன் மூலம் முத்தமிடும் வேளை துணைவருக்கு பாதிப்பு வராமல் காக்க முடியும். அவள் எப்பொழுதுமே தன் கணவன் முன்தான் தூய்மையாக இருப்பதில் ஆர்வமும் அக்கறையும் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு உடல் நாற்றம் தொடர்பாக உண்மையில் பிரச்சினை உள்ளதென்றால் அவர் மருத்துவ சிகிச்சையை நாட வேண்டும். இந்த நிலைமையை சீர் செய்ய பல எளிய, திறனுள்ள சிகிச்சைகள் உள்ளன. பொதுவாக உடல் நாற்றத்துக்கு மருத்துவ நோய்க்குறி சோதனை அவசியமில்லை. எனினும் சரிசெய்யும் முயற்சிகளையும் மீறி அது தொடர்ந்து நீடித்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறந்தது.
அலங்கரித்தலும் அழகுபடுத்தலும். உடலுறவுக்கு தயாராவதன் மிக முக்கிய பகுதி மனைவி தன்னை கணவனுக்காக அழகுபடுத்திக் கொள்வதில் கவனமாயிருப்பதே. மனிதர்கள் அழகானவற்றை பார்த்து ரசித்து மகிழக்கூடிய காட்சி சார்ந்த படைப்பினங்களை பார்ப்பதிலும் அனுபவிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால்தான் இஸ்லாம் ஜுமா, வெள்ளிக்கிழமை தொழுகை, ஈத், பெருநாள் போன்ற மக்கள் கூடும் இடங்களுக்கு செல்லும்போது தங்களை அலங்கரித்துச் செல்ல வேண்டும் என ஊக்குவிக்கிறது. முஸ்லிம்கள் இதர முஸ்லிம்களின் கண்களுக்கு இதமாக காட்சி தர வேண்டும். வாழ்க்கைத் துணைவரின் விஷயத்தில் இது மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே பெண் தன் கணவனுடன் உடலுறவுக்காக தன்னை அலங்கரித்து தயார்படுத்திக் கொள்வதன் முக்கியத்துவத்தை மேலும் வலியுறுக்கத் தேவையில்லை. ஹூர் அலைன் அல்லது அழகான கண்களையுடைய கன்னிகள் எனும் சுவனத்து மங்கைகளை சித்தரிக்கையில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். அவர்கள் இரத்தினங்களையும் பவளங்களையும் போல அழகானவர்கள். குரான் 55:59. ஆகவே அலங்காரம் செய்தல் என்பது ஒருவர் தன் துணைவரின் கவனத்தை ஈர்ப்பதற்கான வழியாகும். திடமான உடலுறவையும் அதன் மூலம் திடமான மணவாழ்வையும் நாடும் பெண்மணி தன்னை தன் கணவனுக்காக அழகுபடுத்த முனைவது அவசியம். இதன் மூலம் கணவனும் பிற பெண்களை இச்சையுடன் பார்ப்பதிலிருந்து காக்கப்படுவார். துரதிருஷ்டவசமாக பேணுதலான முஸ்லிம் பெண் தன்னை தன் கணவனுக்காக வசீகரிக்கும் விதத்தில் அலங்கரித்துக் கொள்வது சரியான செயலல்ல என சில முஸ்லிம்கள் கருதுகின்றனர். இது உண்மைக்கு எதிரான கருத்து. ஒரு பெண் தன் கணவனுக்காக பல்வேறு அழகுபடுத்தல் வழிகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி மட்டுமல்ல, நற்கூலியும் உண்டு. இறைபக்தியும் பேணுதலுமுள்ள முஸ்லிமாக இருப்பதன் ஒரு பகுதி கற்பு காத்து வாழுதல். இதற்கான அனைத்து வழிகளும் ஊக்குவிக்கப்படுகின்றன. அவை ஷரியாவினால், இஸ்லாமிய சட்டத்தினால் குறிப்பாக விலக்கப்படாத வழிகளாக இருந்தாலே போதும்.